அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி கும்பராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதன் பகவான் ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில ஜோதிடத்தில் புதன் பகவானை வித்தை காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் ஜோதிட ரீதியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறும் வழக்கமும் உண்டுங்க. அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போல புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றல்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகை மகர ராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறாருங்க. குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பஸ்தானம் வலுவடைந்து இருக்கிறதுங்க. ஏதோ ஒரு வகையில் பாவ கிரகமானாலும் அவர் ராசிக்கு அதிபதியாகி ஆட்சி பெறும்போது தீமையான பலன்கள் குறைய இருக்குது, நன்மைகள் அதிகரிக்கும் என்கின்ற ஜோதிட விதியின் பிரகாரம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும் என்பதால வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. செலவுகள் கட்டுக்கடங்கும், முயற்சிகள் சாதகமாக உண்டுங்க. மனதில் உற்சாகம் பெரு எடுக்குங்க. அதே போல் பெரியோர்களுடைய ஆசைகள் கிடைக்குங்க. திருமணமாகி குழந்தைக்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து சூரியனும் உங்களுடைய வெற்றிகளுக்கு துணை நிற்கும் விதத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதே போல் தந்தை வழி உறவுகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. காரணம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது, ஆறில் செவ்வாய் வக்ரமாக இருப்பதால் சகோதர உறவுகளிடம் உரசல்கள் வேண்டாங்க. தாயினுடைய உடல் நலத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். வெளிநாட்டு முயற்சிகள்ல சில தாமதங்கள் ஏற்படலாங்க. சொத்து பிரச்சனைகள்ல மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதனால் கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் சனி பகவான் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் உற்சாகமான சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால பாடல் பெற்ற திருத்தல தரிசனமும் மகான்களுடைய ஆசி ஆகியவை கிடைக்க இருக்குது. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. திருமணமான பெண்மணிகளுக்கு மழலை பாக்கியமும் கிடைக்க இருக்குது. அதாவது புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் உத்தியோகத்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சிறு முயற்சியில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு காத்திருக்குது. சிலருக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசியினருக்கு மனதிற்கு நிறைவை அளிக்கும் நல்ல வேலை நல்ல நிறுவனத்தில் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் தற்போதுள்ள பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தருணங்கள்ல விற்பனையும் லாபமும் படிப்படியாக உயர்வதை அனுபவத்துல காண முடியுங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. அளவோடு உற்பத்தியையும் முதலீடுகளையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரும் பாக்கியமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டு. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய தொடர்புகள் ஏற்படுங்க. அதே போல கலைத்துறையினருக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாய மாணவ மாணவியருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது மாணவ மாணவியருக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தர இருக்குதுங்க. பாடங்கள்ல கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு. நினைவாற்றல் தேர்வுகள்ல வெற்றி பெற துணை நிற்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. உழைப்பு சற்று கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ப விளைச்சலும் வருமானமும் திருப்தி தர இருக்குதுங்க. சந்தையும் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க இருக்குது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. திருமணமான பெண்மணிகள் புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்காங்க. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல சனிக்கிழமை அருகாமையில் உள்ள அனுமன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.